இந்த சங்கோஷ்டி நல்ல காரியங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. நானும் சில விஷயங்கள் தேசிகனை பற்றியும் வேதங்களை பற்றியும் வேதாந்தங்களை பற்றியும் கேள்விப்பட்டிருக்கேன், நானும் கேட்டிருக்கிறேன். இதில் முக்கியம் அபிவாதனசீலஸ்ய நித்தியம் விருத்தோபசேவினஹ சத்வாரோ தத்ர வர்த்தந்தே ஆயுர்வித்யா யசோபலம் அப்படின்னு சொன்னா. இதுதான் ரொம்ப முக்கியம் நமக்கு தெரிஞ்சிக்க வேண்டியவைகள் அப்படின்னு சொல்லச்சே. இந்த நியந்துர் நேமி விருத்தையான்னா நேதுர் குண நிரூபணம் அப்படின்னா, இந்த நேதாக்களை சாஸ்திர நேதாக்களை அத்தியனம் அத்தியாபனம் யஜனம் யாஜனம் தானம் பிரதிகிரகம் சொல்ல அதீதம் அத்தியாபிதம் ஆர்ஜித யத பிரபஞ்சலாக இருக்கக்கூடிய ஞான பெருந்தகவோர்களால இந்த விஷயங்களை நமக்கு எடுத்து காண்பிக்கப்பட்டதினாலே நாமும் நல் விஷயம் தெரிந்து கொண்டோம் என்ற எண்ணத்தோடு இதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் நமக்கு இந்த இவ்வாறு நமக்கு எண்ணம் இருந்தால் ஆயுர்வித்யா யசோபலம். இந்த ஸ்ரோத்து மிச்சம், இந்த ஸ்ரோத்தம் குரு சுஷ்ரூஷயா வித்யா புஷ்கலேன தனேனவா அதவா வித்யா வித்யா சதுர்த்தம் நோபலபியதே நாம் ஸ்ரோத்துமிச்சா சுஷ்ரூஷா அப்படின்னா, இவ விஷயங்களை சத்விஷயங்களை பிராபியமான விஷயம் அடைய வேண்டிய விஷயங்களை நமக்கு தெரிவிக்கிறார்கள் இந்த வித்வத் கோஷ்டிகள். அந்த கோஷ்டியிலிருந்து அந்த ஆமுக்தம், அந்த முத்துக்கள், அந்த நன்கு நாம் தெரிந்து கொண்டு நல்வழியை நாட வேண்டும். அதுதான் நமக்கு சத்த ஸ்வரூப சத்தையே அதான். அதுதான் ஆயுர் வித்யா யசோபலம்னு 4 போட்டான். இவளுடைய சத்விஷயங்களை கேட்பதற்கு பரமாயுளை கொடுக்க வேண்டும் எம்பெருமான். அதுக்கு அவர்களுடைய அனுகிரகமும் வேண்டும் நமக்கு. வித்யா வித்யா ததாதி வினயம் வினயாத்தியாதி பாத்திரதாம் பாத்திரத்வா தனமாப்னோதி ததா தர்மம் ததசுகம் கேயூராணி நபூஷயந்தி புருஷம் ஹாரான சந்திரஜ்வலாக நஸ்நானம் நவிலேபனம் நகுசுமம் நாலங்கிருதா மூர்த்தஜாக வான்யேகா சமலங்கரோதி புருஷா யா சம்ஸ்கிருதா தாரியத்தே க்ஷீயந்தே கலு பூஷணானி சததம் வாக்பூஷணம் பூஷணம்னா பெருமாளை பத்தியும் ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் ஸ்தோத்திரம் செய்த விஷயங்களை நமக்கு தெரிவிக்கிறார்கள் இந்த ஆச்சாரிய பெருமக்கள், சங்கோஷ்டி பெருமக்கள், பெரிய வித்வான்கள், மகா வித்வான்கள், மகோமோபாத்தியாயர்கள்லாம் நமக்கு தெரிவிக்கிறார்கள். அதை நன்கு தெரிவிந்து ஸ்வரூப சத்தையை நாம் நாட வேண்டும். அதுதான் நமக்கு ஸ்வரூபம். அதுதான் இந்த GSPKன்றது பண்றது. அதனால சத்விஷயம் இந்த சத்விஷயத்தை செய்யறது ரொம்ப சிரமம். சத்நாய்க்கு பண்ண ஸ்ரேயாம்சு பகு விக்ரானின்னு சொன்னேன். நல்ல காரியங்களை செய்வதற்கு பல இடையூறுகள் சொந்தத்திலையும் வரும், பந்தத்திலையும் வரும். அந்த மாதிரி வரக்கூடியது விக்னங்கள். அதெல்லாம் தடை தெரிந்து பகவானையும் ஆச்சாரியனையும் நினைத்து அவர்கள் விஷயத்திலே ஆயுர் வித்யா யசக்கீர்த்தி சமஜாச்சன, ஆயுர் வித்யா யசோ பலம்னார். யசஸ் முக்கியம். இதனால என்னாச்சு? ஆயுராச்சு, வித்தியாச்சு. வித்தியினால நபசோ பூஷணம் சந்திரோ நாரீனாம் பூஷணம் ச பதி பிருத்திவியா பூஷணம் ராஜா வித்யா சர்வத்திர பூஜ்யதே. வித்யா எனக்கு எங்கேயும் செல்வத்துள் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை நான் வல்லுவேன். ஆனா இது மீதி எல்லாம் செல்வம் செல்வம், இதுதான் செல்லாத செல்வம், யாரும் திருட முடியாத செல்வம். வித்யாதனா சர்வதனாத் பிரதானம்னா. ஆனா அதுதான் அவன் கவியும் சொன்னான், வாஞ்சா சஜ்ஜன சங்கமே பரகுணே பிரீத்திர் குரவு நம்ரதா வித்யாயாம் வியசனே ஸ்வயோஷி திரதிர் லோகாபவாதாத்பயம் பக்தி சக்ரிணி சக்தி ஆத்மதமனே சம்பர்க்க முக்தி கலே ஏதேஷ்வேஷ் நிவசந்தி நிர்மல குணா தேபியோ நரேபியோ நமஹ. அப்படியேப்பட்ட நரர்களான இந்த ஆச்சாரிய பெருமக்களுடைய ஸ்ருதிகளை நன்கு கேட்டு வாசித்து வழிபட்டு அவனுடைய அருளை பெற வேண்டி விடுகிறேன்.